சண்டை வந்து போடணும், கண்டிப்பாக சண்டை போடணும் வாழ்க்கையில். அப்போ சண்டை யாருக்கிட்ட போடணும் அப்படின்னா, நம்மக்கிட்ட யா நமக்கு யார்கிட்டலாம் உரிமை இருக்கோ அவங்ககிட்ட தான் சண்டை போடணும். உரிமை இல்லாதவங்க கூடலாம் சண்டை போடக்கூடாது. அதில் தான் சண்டை போடுவதில் உள்ள குழப்பம்தான் இந்த வ போர்களுக்கெல்லாம் காரணம். போரிடுவதற்கு காரணமே வந்து உரிமை இல்லாதவங்ககிட்டலாம் சண்டை போடுறது. இவங்களுக்கு உரிமையே கிடையாது. அப்புறம் சண்டை போடும்போது கூட அதில் கூட அன்போடு சண்டை போடணும், ஒரு அக்கறை இருக்கணும். நம்ம சண்டை போடணும் அப்படின்னு நமக்கு வாழ்நாள் முழுதும் சண்டை போட வேண்டியிருக்கு. அப்போ சண்டை தினசரி நம்ம போட வேண்டியிருக்கு. அப்போ சண்டை போடுறதுக்கு நமக்கு ஆட்கள் தேவை. ஆட்கள் தேவை அப்படிங்கும்போது அப்போ அவங்க யார்? நமக்கு பிடித்தமானவர்கள் தேவை. சண்டை போடுறதுக்கு நமக்கு பிடிச்சிருக்கணும், பிடிச்சவங்ககிட்ட தான் சண்டை போடணும். அப்போ நம்ம வாழ்நாள் முழுதும் சண்டை போட வேண்டியிருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்ககிட்ட எப்படி சண்டை போடணும்? ப அவங்க மனசை புண்படுத்தாத வரைக்கும். இப்போ நம்ம அவங்கள வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி சண்டை போட்டால் அடுத்த தடவை சண்டை போட வரமாட்டாங்க. அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி சண்டை போட்டாக்கா அடுத்த தடவை சண்டை போட வரமாட்டாங்க. நீங்கள் அடிக்கிறீங்க, திட்டுறீங்க, அப்புறம் அடிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு பாதுகாப்பான இடத்துல அடிக்கணும். சும்மா கண்ட மேனைக்கு சண்டைன்னு வந்துட்டால் கண்ட மேனைக்கு அடிச்சிங்கன்னா கண்ணு கண்ணு கண்ணில் கண்ணில் பட்டுச்சுன்னா அப்புறம் வந்து கண்ணில் பட்டு ஏதாவது பார்வை பறி போயிடுச்சுன்னா அவங்க வாழ்நாள் முழுதும் அப்புறம் உங்கள்கிட்ட பேச மாட்டாங்க. அப்போ சண்டை போடுறதுக்கு உங்களுக்கு ஆளே கிடைக்க மாட்டாங்க. அதனால் நம்ம வாழ்நாள் முழுதும் சண்டை போடணும் அப்படின்னா சண்டை போடுவதற்கு நமக்கு பிடிச்சவங்க பிடிச்சவங்க தேவை. பிடிச்சவங்ககிட்ட சண்டை போடும்போது அக்கறையோடு சண்டை போடணும். அவங்களுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது. ஏன்னா அவங்க சண்டை போடுறதுக்கு நமக்கு வாழ்நாள் முழுதும் தேவை. அப்போது வந்து உரிமையோட பிடிச்சவங்ககிட்ட நம்ம சண்டை போடும்போது நீங்கள் அடிக்கிறீங்க அவங்கள அப்படின்னா பாதுகாப்பான இடத்துல அடிக்கணும். பாதுகாப்பான இடத்துல அடிக்கணும், அவங்களுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது. அந்த அக்கறையில் குழந்தைகளை அடிக்க, இப்போ வந்து பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை அடிக்கிறாங்க அப்படின்னா அப்போ கூட அவங்க வந்து கண்ணு முன்னு தெரியாமல் அடிக்கக்கூடாது. மண்டையில் அடி, அவமானப்படுத்துகிற மாதிரி அடிக்கக்கூடாது. மண்டையில் அடிக்கக்கூடாது, முதுகில் பட்டக்ஸில் அடிக்கலாம். அந்த மாதிரி இப்போ இடம் பார்த்து அடிக்கணும். அது ஒரு தழும்புகளை ஏற்படுத்தி விடக்கூடாது. தழும்புகளை காயங்களை ஏற்படுத்தி விடக்கூடாது. அவங்க அவமானப்படுற மாதிரி அடிக்கக்கூடாது. அவமானப்படுத்தாமல் அக்கறையோடு அடிக்கணும். அந்த மாதிரி உள்நோக்கம் எதுவும் இருந்துடக்கூடாது. பிறரை அழிக்கணும், அதாவது பாதுகாப்பான இடத்துல அடிக்கணும். அதுதான் வந்து கவனமாக அடிக்கணும். அவங்க மனசறிஞ்சு ம அவங்க மனது உணர்வறிந்து அவங்கள அடிக்கணும். அவங்க அதை விரும்புகிறாங்களா, விரும்புனா மட்டும்தான் அவங்கள அடிக்கணும். அந்த நீங்கள் அடிக்கிறத அவங்க விரும்பலைன்னா நீங்கள் அடிக்கக்கூடாது. அந்த மாதிரி சண்டை போடணும். ஆனால் வந்து நமக்கு பிடிச்சவங்ககிட்ட சண்டை போடணும், உரிமை உள்ளவங்ககிட்ட சண்டை போடணும். உரிமை இல்லாதவங்க பிடிக்காதவங்ககிட்ட சண்டையே போடக்கூடாது. அது மாதிரி சண்டை போடும்போது அவர்களை அழிக்கின்ற நோக்கத்தோடு, அவமானப்படுத்துகின்ற நோக்கத்தோடு நம்ம சண்டை போடக்கூடாது. சண்டை போடுறது கூட அவ்வளோ அழகானது, அழகாக இருக்கும் சண்டை போட. அந்த மாதிரி பிடிச்சவங்ககிட்ட, உங்களுக்கு உரிமையானவங்ககிட்ட ரொம்ப பாதுகாப்பாக நீங்கள் சண்டை போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தாமல் நீங்கள் நாகரிகமாக சண்டை போட்டிங்கன்னா அந்த சண்டை பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். சண்டை போடணுன்னு நமக்கு ஆசையாக இருக்கும். சண்டை போடணும் தினசரி. இன்றைக்கி என்னடா ஒரு சண்டை கூட இல்லை, ஏன் என்ன நீங்கள் திட்டவே இல்லை அப்படின்ட்டு உங்கள் பையன் உங்கள் அம்மாவை பார்த்து கேட்பாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி கேட்கணும். ஏம்மா என்ன அடிக்கவே இல்லை, இன்றைக்கி ஏன் என்னை அடிக்கவே இல்லை, என்னை ஏம்மா திட்டவே இல்லை, போம்மா நான் உன் மேலே ஒன்று கோச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பையன் வந்து உங்கள்கிட்ட கேட்குற மாதிரி நீங்கள் அந்த பையனை அடிக்கணும். அந்த பாசமாக அடிக்கணும். அதுதான் வந்து சண்டை போடுவதற்கு விதிமுறை, சண்டை போடுவதற்கான மென்மையான அணுகுமுறை. அதாவது சண்டை, கோபம், புறம் எல்லாமே வாழ்க்கையில் தேவை. நாகரிகமாக சண்டை போடணும். அநாகரிகமாக சண்டை போடக்கூடாது. அநாகரிகமாக சண்டை போடக்கூடாது. நாகரிகமாக சண்டை போட வேண்டும். மென்மையாக சண்டை போட வேண்டும். வன்மையான வழிகளில் சண்டை போடக்கூடாது. ஆக்கப்பூர்வமாக சண்டை போட வேண்டும். அழிஞ்சு போகிற மாதிரி சண்டை போடக்கூடாது. நல்லா இருக்கிற மாதிரி நல்லா இருக்கிற மாதிரி சண்டை போடணும். நாசமாக போகிற மாதிரி சண்டை போடக்கூடாது.